எல்லாம் கஸ்டமர் வந்து கழட்ட மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையா? அப்படி ஏங்க 4000 ரூபாய் 5000 ரூபாய் போடுறீங்க? எதுக்கு 5000 ரூபாய் போடுறீங்க? என்ன சொல்லிவிட்டேன் நான் வண்டி உங்ககிட்ட?
நீங்க போட்டிருக்கீங்க.
என்கிட்ட காசு வாங்கிருக்கீங்க, பொருள் ஏன் மாத்தல? ஏன் பொருள் மாத்தல? ஏன் அந்த பில்லு குடுறா. ஏங்க எவ்வளவு வாட்டி ஸ்கேம் பண்ணுவீங்க?
நடக்க போற நீங்க சொல்றது, நீங்க சொல்லாதீங்க, அதை நடக்க போறது சொல்லாதீங்க.
எவ்வளவு வாட்டி ஸ்கேம் பண்ணுவீங்க? ஒரு மாசம் முன்னாடி வந்து உட்கார்ந்து இதே மாதிரி தான்.
என்னோடய பேர் பாலாஜி. நான் எஃபிஎல் டாட்டாவோட சிஇஓவாக இருக்கேன். வண்டி எண் TN 9 DM 2626 என்ற வண்டியோட உரிமையாளர் மிஸ்டர் விஷ்ணு கடந்த 15ஆம் தேதி எங்களோட கிண்டி டாடா கிண்டி ஒர்க் ஷாப்க்கு சர்வீஸ்க்கு வண்டி எடுத்து வந்திருந்தார். வண்டியில் வந்து தேர்ட் ஃப்ரீ சர்வீஸ் பண்ண வேண்டி இருந்தது. கஸ்டமருக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லி க்ளீனாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நாங்கள் வேலையை ஆரம்பித்தோம். ஆஸ் பர் டாட்டாவோட நார்ம்ஸ் பிரகாரம் தேர்ட் ஃப்ரீ சர்வீஸில் என்னென்ன வேலை பண்ணணுமோ அது மட்டும்தான் பண்ணோம். அதுக்கான சார்ஜஸ் மட்டும்தான் கஸ்டமர்கிட்ட சார்ஜ் பண்ணி கலெக்டும் பண்ணோம். அதுக்கான பில்ஸும் கஸ்டமருக்கு கரெக்டாக கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வண்டியில் வந்து பிரேக் பேடு கொஞ்சம் லைட்டாக தேஞ்சிருந்தது. அது வந்து கஸ்டமருக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணோம். கஸ்டமரும் அந்த எதுவும் வேலை எதுவும் பண்ண வேண்டாம், அதை அப்படியே க்ளீன் பண்ணி போடுங்கன்னு சொன்னதுனால நாங்கள் அதை அப்படியே க்ளீன் பண்ணி போட்டோம். அது மாதிரி கஸ்டமர் என்ன சொன்னாரோ அந்த வேலை மட்டும்தான் நாங்கள் பண்ணோம். மற்ற எந்த வேலையும் நாங்கள் பண்ணலை. ஸோ கஸ்டமர் வந்து எங்களோட விளக்கத்தை தவறாக புரிஞ்சுக்கிட்டு மீடியாவை அப்ரோச் பண்ணி எங்களை பற்றி சில குறைகள் சொல்லியிருக்காரு. ஸோ எங்களோட தன்னிலை விளக்கத்தை நான் இப்போ உங்கள் மூலமாக இந்த வீடியோ மூலமாக நான் எனக்கு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.